Hi friends, welcome to Nila's kitchen. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா Kerala style roast chicken roast எப்படி செய்யலாம்னு பார்க்கலாங்க. அதுக்கு கிராம்பு மூணு, ஒரு அன்னாச்சி முக்கு, ஒரே ஒரு ரெண்டு பட்டை, ஒரே ஒரு ஏலாச்சி, ஒரு பிரியாணி லீஃப் போட்டுக்கிறேங்க. பொரிஞ்சதும் நான் சின்ன வெங்காயம் ஒரு நூற்றம்பது கிராம் மட்டும் கட் பண்ணி எடுத்துருக்கேங்க, போட்டுக்கிறேன். இந்த ஆனியன் நல்லா பொரிஞ்சு வரணுங்க, நம்ம ஃப்ரை பண்ணிட்டே இருக்கணும். நல்லா ஃப்ரை ஆகட்டுங்க. பாருங்க, ஆனியன் நல்லா இந்த அளவுக்கு வதங்கிடணுங்க. இதை கொஞ்சம் வதங்கட்டும். இது கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு போடுறேங்க. நான் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேங்க. மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் செய்கிறது ஹாஃப் கேஜி சிக்கன் அளவுங்க. பாருங்கள், இது நல்லா வதங்கினோடனே ஒரே ஒரு தக்காளியை நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன், போட்டுக்கிறேன். அதுவும் இது கூட நல்லா வதக்கணுங்க. எந்த அளவு நம்ம இந்த மாதிரி வதக்கி செய்கிறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். தக்காளி நல்லா வதங்கட்டும். இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக நான் உப்பு போடுறேன். வதக்கட்டும், அப்புறம் மசாலா ஆட் பண்ணிக்கலாங்க. இந்த ஸ்டேஜில் கருவேப்பிலை கொஞ்சமாக போடுறேன். இந்த அளவுக்கு எல்லாம் வதங்கிடுச்சு. இப்போது மஞ்சள் தூள் ஒரு கால் ஸ்பூன் போட்டிருக்கேங்க. நான் சொல்கிறது அஞ்சலி பெட்டி ஸ்பூனில். ரெட் சில்லி பவுடர் அரை டேபிள் ஸ்பூனுங்க. வீட்லேயே அரைச்ச கறி மசாலா தூளுங்க ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவு போட்டிருக்கேங்க. இப்போ காரம் உரப்பு பார்த்துட்டு வேணும்னா நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. இதை அந்த ஆயிலே லைட்டாக சிம்மில் வச்சு பரட்டி விட்டுக்கணும். ஆயிலில் பாருங்கள், இந்த மாதிரி ஆயிலில் பரட்டி விட்டோம்னா அதோட பச்சை வாசம் கொஞ்சம் போயிடும். பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. இப்போ நான் எடுத்து வச்சிருக்க சிக்கனை போட்டுக்கிறேன். முக்கால் கேஜிக்குங்க நான் அளவு சொல்கிறது. இப்போ நல்லா இப்படி பரட்டி விட்டுக்கோங்க. இந்த கிரேவிலே நல்லா ரோஸ்ட் ஆகணுங்க. நமக்கு சிக்கனு நல்லா உருண்டு உருண்டு வரணுங்க.
பாருங்க, பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. சிக்கன் இந்த அளவுக்கு உருண்டு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நான் வந்து ஒரு அரை டம்ளர் தண்ணி மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன், ரொம்ப வேணாம். இந்த சிக்கன் வேகிறதுக்காக ஆட் பண்ணால் போதும். இது நல்லா உருண்டு வரணும். பாருங்கள், இது க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள், தண்ணியில் இந்த அளவுக்கு சுண்டி வரணும் நமக்கு. இந்த ஸ்டேஜில் நான் கொஞ்சமாக பெப்பர், ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவு பெப்பர் போட்டுக்கிறேங்க. கொஞ்சம் உப்பு பத்தலை, அதனால நான் கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக போடுங்க, கரெக்டாக டேஸ்ட் பார்த்துட்டு போடுங்க. பெப்பர் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இன்னும் ரெண்டு நிமிஷம் நல்லா ஹீட்டாக ஃப்ரை ஆகட்டுங்க. சூப்பரான ஒரு சிக்கன் ரோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. ஃபைனலாக கொஞ்சமாக கருவேப்பிலையும் கொத்தமல்லி தழை கொஞ்சம் தூவி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரான ஒரு சிக்கன் ஃப்ரை ரெடி. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இந்த அதுபா.
Thank you so much for வாட்சிங். Bye bye.
டேய்.
இரு சார்.
அம்மா.